ஹை பில்டர்ஸ், இன்னைக்கு 30 days 30 video சேலஞ்சில் டே 1ல் இருக்கிறோம். இன்னைக்கு சிமெண்ட் குவாலிட்டி செக் பண்ணுறதை பற்றி பார்த்துடலாம்னு நினைக்கிறேன். சிமெண்ட் குவாலிட்டியை பற்றி எக்ஸ்ட்ரா கைட்லைன்ஸ் வேணும்னா சிமெண்ட் சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. வணக்கம், நான் உங்கள் SyedAbdulKader, structural engineer. ஒரு பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு சிமெண்ட் தான் முக்கியமான மெட்டீரியல். சிமெண்ட்டு குவாலிட்டி சரியில்லைன்னா பில்டிங்கோடைய ஸ்ட்ரென்த் குறையும். ஃபஸ்ட்டு நல்ல சிமெண்ட்டில் கலர் கிரேயாக இருக்கும், நீட்டாக இருக்கும். ஒயிட் பேச்சஸ் இருந்துச்சுன்னா அது நல்ல சிமெண்ட் கிடையாது. செகண்டு, ஒரு ஃபிஸ்ட்டில் சிமெண்ட் எடுத்தோன்னா அது சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக இருக்கணும். லம்ஸ் இருந்துச்சுன்னா அது மாய்ச்சர் அடித்தது. தேர்டு, ஸ்மால் குவான்டிட்டி வாட்டரில் சிமெண்ட்டை போட்டிங்கன்னா அது வந்து கீழே செட்டில் ஆகும், ஃப்ளோட் ஆகாது. ஃபோர்த்து, சிமெண்ட் பேக்கோட மேனுஃபேக்சரிங் டேட்டை செக் பண்ணிக்கோங்க. 3 மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சுன்னா அதனுடைய ஸ்ட்ரென்த்து குறைய வாய்ப்பு இருக்குது. இந்த சிம்பிள் செக்ஸ் பண்ணிங்கன்னா சைட்டில் சிமெண்ட் நல்லதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ரிஸ்வா கன்ஸ்ட்ரக்ஷனை ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க சேர்ந்து கட்டலாம்.